குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய மாசாணியம்மன் பதிவில் குறிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம சந்தேகங்களை தீர்ப்பதற்காக நான் பதிவில் போட்டிருக்கோம். இருந்தாலும் பல பேருக்கு பல விதமான சந்தேகங்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைக்கு சரியான தீர்வு என்னதான் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமான ஒரு கேள்வியாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா முதல் திருமணம் சரியாக அமையாமல் இரண்டாவது திருமணம் செய்கிறவங்க மீண்டும் அதை விட முன்பை விட இன்னும் சில கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா, என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சகோதர சகோதரிகள் இருதரப்பிலிருந்துமே நிறைய கேள்விகள் இருக்குது. முதல்ல அடிப்படையில் தெரிஞ்சுக்கங்க, வாழ்வதற்கும் நம்மளுடைய திருமண வாழ்க்கைக்கான எல்லா விஷயத்திற்கும் அதில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கும் அடிப்படையில் இருப்பது நம்மளுடைய அன்றாட அந்த வாழ்வியலுடைய அந்த எண்ணங்கள் தான். அதுதான் விதியாக செயல்படுது. விதி என்று தனியாக ஒன்று இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த விதி உருவாக்குறதே நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்ம சிந்தனையில் நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய எண்ணங்களில் நம்மளுடைய வாழ்க்கையாக அது வெளிப்படுத்து. அப்போ எதை விரும்புகிறோமோ எதை வெறுக்கிறோமோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட தன்மைகளை பொறுத்து தான் நம்மளுடைய நாளை என்பதே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ இன்றைக்கி எப்படி இருக்கிறோமோ, இன்றைக்கி என்ன மாதிரியான எண்ணங்களை விதைக்கிறோமோ நாளைக்கு அதை நம்ம அறுவடையாக அறுக்கிறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதெல்லாம் இருக்கையில் எதுக்கு அப்புறம் தெய்வம் இறைவன் இதெல்லாங்க, நம்ம வாழ்க்கை நம்மளே பார்த்துட்டு போயிடலாம்ல அப்படின்னு எல்லாம் கேள்விகள் இருக்குது உங்களுக்குள்ள. தன்னை உணர்வதற்கும் தான் யார் என்பதை அறிவதற்குமே அதற்கான வெளிப்புறத்திலிருந்து உள்ளே நமக்குள்ளே இருக்கிறத நாம் அறிந்து கொள்வதற்கான ஒரு பாதை தான் ஆன்மீகம். அதற்கான ஒரு வெளிச்சத்தை காட்டுவது தான் இறைவனும் தெய்வங்களும். மூட நம்பிக்கையாக கண்டதெல்லாம் நினச்சிட்டு அதனால் இருக்குமோ இதனால் இருக்குமோ, அவங்க அதை பண்ணியிருப்பாங்களோ இதை பண்ணியிருப்பாங்களோ, அதுக்கெல்லாம் தெய்வமும் கிடையாது இறைவனும் கிடையாது. சரிங்களா? நல்வழிப்படுத்துவதற்குத்தான் இந்த சக்திகளெல்லாம் இருக்கிறது. ஆனால் நம்ம இதையெல்லாம் விட்டுட்டு தீய வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையும் அதை நோக்கி தான் போகுங்கிறது தான் அடிப்படை உண்மை. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குதுங்க. பிரச்சனை இல்லாத வாழ்கிறவங்க யாருமே கிடையாது. கணவன் மனைவியாக நீண்ட நாட்கள் வாழ்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இடம் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினச்சிருக்கக்கூடாது. அதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை பெருசுபடுத்தாமல் அதை பிரச்சனையாக பார்க்காம அதற்கான தீர்வை நோக்கி பரஸ்பரம் ரெண்டு பேருமே புரிதலுடன் சமநிலை மனதுடன், ஆமாம் நம்ம ரெண்டு பேருமே விரும்பித்தான் திருமண பந்தத்தில் இணைஞ்சோம், இப்போ ஏதோ சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏதோ ஒரு தவறுகள் இதெல்லாம் நடக்கிறப்போ நீ விழுகும் பொழுது நான் உன்னை தூக்கி விடுகிறேன், நான் விழுகும் பொழுது என்னை நீ அனுசரித்து மன்னித்து விடு. இப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தால் தான் தடுமாற்றமான மனநிலையில் மனிதர்கள் என்றைக்காவது ஏதோ ஒரு தவறு செய்வார்கள். அது எத்தனை தவறாக இருந்தாலும் அதை அனுசரித்து அதை சரிப்படுத்தக்கூடிய மனநிலையில் இருவரும் இணைந்தால் மட்டும்தான் திருமணம் பந்தம்ங்கிறதே சிறப்பாக நடக்கும். ஒரு பக்கம் இருந்து ஒருவர் மட்டுமே முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக மறுபக்கம் இருக்கக்கூடிய பிடிப்பு தளர்ந்து தான் போகும், அந்த கயிறு அறுந்துபட்டு தான் போகும். ஏன்னா ஒரே திசையை நோக்கி, ஒரே விசையில், ஒரே இலக்கை நோக்கி ஒன்றை இழுத்தால்தான் அது மேட்டுக்கு வரும். ஒருத்தர் கீழேயும் ஒருத்தர் மேலே நின்னா ஒன்று பள்ளத்துக்களுக்கும் ஒன்று மேட்டுக்களுக்குன்னு சொல்லுவாங்கல்லங்க. அந்த மாதிரி வந்து இழுபறியான வாழ்க்கைக்குள்ளே அது போயிடும். இதில் சுயநலங்கள் இப்போ மேலோங்கி இருக்கிறதுனால குழந்தைகள் மிக மிக பாதிக்கப்படுகிறார்கள். என் வாழ்க்கை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிடித்தமான வாழ்க்கை நான் வாழறேன் அப்படிங்கிற அந்த குரல் வந்து இன்றைக்கி நிறைய ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் பிடித்த மாதிரி வாழணும்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து எதையாவது உதறி விட்டு போனால் நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முன்பை விட மேலும் சிரமத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சிக்கலில் தான் நீங்கள் வந்து அதில் மாட்டுவீங்க. இதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. இதில் வந்து அவங்கள நம்பி போனால் நல்லாயிருப்போம், இவங்கள நம்பி போனால் நல்லாயிருப்போம், உன்னை விட அவங்க நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. பெண்களே சொல்கிறாங்க, உன்னை விட என்னை நல்லா பார்க்குறக்கு ஆள் இருக்குது எனக்கு அப்படின்னு ஒரு பெண்ணு பப்ளிக்காக கணவனிடம் சவால் விடுகிறாள். அப்படி ஒரு சமூகத்தில் இன்றைக்கி வந்து இவர்கள் மாட்டிக்கொண்டு திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் ஒரு காலத்தில் வந்து நிற்போங்கிறது தெரியறதில்ல. இப்படி நிற்கிறவங்களையாவது இப்போ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெருப்பு சுடும்னா நம்மளே போய் நெருப்பில் விழுந்தெல்லாம் அதை வந்து கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நெருப்பில் சுட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அதுவே வாழ்க்கையோட அனுபவமாக நம்மளுக்கு இருக்கும். அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகள்னால்தான் பெண்கள் தடுமாறுகிறார்கள். பெண்கள் வலிமையுள்ள மனநிலை உள்ளவர்கள். அவர்கள் போராடி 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 ஒரு கட்டத்திற்கு மேல் முடியவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வந்த பின்னாடி தான் சில முடிவுகளை அவர்கள் எடுக்கிறார்கள். அப்படி எடுக்கக்கூடிய முடிவில் சரியான முடிவெடுங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் சகோதரிகளே. அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் மனசு தடுமாறி திக்கு தெரியாமல் நம்ம நின்றுட்டுருக்கையில் ஏதோ ஒரு வெளிச்சம், ஏதோ ஒரு பார்வை, ஒரு பரிசம், ஒரு வார்த்தை, ஒரு அன்பு, இதெல்லாம் கிடைக்கும் பொழுது இதுதான் உலகம் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா உடனடியாக அதில் போய் நீங்கள் விழுந்துடாதீங்க.
விட்டில் பூச்சியுடைய வாழ்க்கையை கூட அது பிரதிபலித்து விடும். ஏனென்றால் அங்கே இருப்பது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய, வருங்காலத்தில் உங்களுக்கு பெரிய பாதகத்தை கொடுக்கக்கூடிய உறவாக கூட இருக்கலாம். இதே தான் ஆண்களுக்கும், சரிங்களா? வீட்டில் வந்து பொண்டாட்டி கேள்வி கேட்குறாங்க, திட்டுறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னா, யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனாகவும் உங்களுக்கு தோணும். வாழ்க்கையில் அதுதான் மிகப்பெரிய ஒரு பாதகமான நிலை என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ளணும். சுகம் கிடைக்கிற இடத்துல சுகம்தான் வாழ்க்கை அப்படின்னு போனால் அந்த சுகம் எப்படிப்பட்டதுங்கிறத பட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய சூழலை காலம் விரைவில் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அழுது புலம்பி ஒன்றும் அவசியமே கிடையாது. காலம் தாழ்ந்து எதுக்கும் இங்கே மருந்தும் இல்லை. இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் எதை தின்றால் பித்தம் தீருன்னு தான் தெய்வங்களை நாடி வர்றாங்க. அதனால் வர்றவங்க அநேகம் பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏதோ செஞ்சிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க, மாயம் வச்சுட்டாங்க அப்படின்னு தொட்டதுக்கெல்லாம் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் அப்படின்னே இருக்காங்க. வர்ற எத்தனையோ விஷயங்கள் அதுதான் அதிகமாக வருது. மனநிலையே அதுதான் இருக்குது. மெத்த படித்தவர்களே அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப உயர்ந்த படித்து உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸர், அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர், ஆண் தான் அவர். அவரே வந்து இதை சொல்லும் பொழுது மனது ரொம்ப வேதனையாக இருக்குது. இல்லை, எனக்கு குடும்பத்துக்குள்ளே வந்து யாரோ எதையோ செஞ்சிட்டாங்க, அதுதான் எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைங்க, பிரிவு அப்படிங்கிறார். அப்படியெல்லாம் உடனடியாக நம்பி விடாதீர்கள். தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது உண்மை என்றால் தீய சக்திகள் இருக்க தான் செய்யும். அந்த நல்லது இருந்துச்சுன்னா கெட்டது இருக்கும் அப்படிங்கிறது எதில் அப்படின்னா, நம்ம மனசு ஒன்று நல்லது நினச்சதுன்னா உடனே அந்த நல்லதுக்கு எதிர்முறையாக எதிர்வினையாக வேறொரு கெட்டதே அதே மனசு நினைக்கும், நினச்சி தூண்டும். இதுதான் நல்லதுக்கானதும் கெட்டதுக்கானதும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மை. இது புறத்திலிருந்தெல்லாம் வரல, நமக்குள்ளிருந்து தான் வருது. இந்த உண்மை தெரிஞ்சிட்டிங்கன்னா தீர்வு என்னங்கிறத நோக்கி செல்பவர்களுக்கு மட்டும்தான் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம், இறைவன், தெய்வம் அனைத்துமே நல்வழி காட்டி தீர்வுக்கான பாதையில் அழைத்து செல்லும். நீங்கள் தீர்வை நோக்கி போகாமல் பிரச்சனைகளை மட்டும் நோக்கி போனீங்கன்னா மேலும் மேலும் பிரச்சனைகள் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்று உங்களை சவாலாக அது சேலஞ்ச் பண்ணும், பார்த்துக்கலாம் வா அப்படின்னு. இப்போ வாழ்க்கை முழுதும் மல்லு கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சிறிய புரிதலோட, அனுசரிப்போட, அரவணைப்போட நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடியதுங்க கணவன் மனைவி வாழ்க்கை. வெளியே வந்து பாருங்கள், கணவன் இல்லாத எத்தனையோ பேர் தவிச்சிட்ருக்காங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், சின்ன விஷயத்துக்கு நான் கோவிச்சுட்டு வந்துட்டு டைவர்ஸ் வாங்கிட்டேன், நம்பி போன வாழ்க்கை மிக மிக மோசமாக இருக்குது, பாதியில் வந்தவன் பாதியிலேயே போயிட்டான். குழந்தைகளையோட கணவன் வீட்டில் கொடுத்த ஏதோ அவங்க டிவோர்ஸ் வாங்கியில் ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, இல்லை வந்து ஏதோ சொத்து வந்திருக்கும், அவங்களுடைய சேமிப்பு இருக்கும், அது எல்லாமே இழக்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு உறவு நம்மளை வந்து காப்பாற்றணும்னு இவங்க போனது எல்லாமே பணம், காசு, சொத்து, நகை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு மீண்டும் இந்த பெண்களை நடுத்தெருவுக்கு விடக்கூடிய அந்த மாதிரியான ஆண்கள் தான் நிறைய இருக்காங்க. ஏன்னா சட்டுன்னு வந்து ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து உள்ளே போயிட்டிங்கன்னா அது நல்லதாக கெட்டதான்னு தெரியாது. ஏன்னா தடுமாற்றத்தில் இருக்கிற முடிவு நிச்சயமாக அது உங்களை தடுமாறத்தான் செய்யும். தெளிவான நிலையில ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அதனால தான் அரசு தரப்பில் கோர்ட்லேயும் கூட கணவன் மனைவிக்குள்ளே ஒரு காம்ப்ரமைஸ் உருவாக்குவதற்கு காலத்தை கொடுத்துருக்காங்க. எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, ஏன் அப்படின்னு நீங்களே சுய ஆய்வு செய்து கொள்ளுங்கள், பரிசீலனை பண்ணிக்கிங்க. பிரச்சனையே இல்லாத ஒன்றை பிரச்சனையாக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா காலத்துக்கும் அந்த பிரச்சனை உங்களை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆளை மாற்றினாலும், இடத்த மாற்றினாலும், ஊரை மாற்றினாலும், எங்கே மாறி போனீங்கனாலும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஏனென்றால் அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதை நீங்கள் மாற்றணும். ஆண்கள் இதற்கு பெண்களுக்கு மிக மிக உறுதுணையாக இருக்கணும். பெண்களை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் இங்கே சிறப்பான வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? திரைப்பட இயக்குனர் பாலா சமீபத்தில் ஒரு பேட்டியில் நேர்காணலில் அவர் சொல்லியிருக்காரு, நான் அனாதையாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை அப்படின்ட்டுருக்கார். பல கோடி சொத்துக்கள் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது, 1000 பேர் அவர் பின்னாடி இருக்காங்க. ஆனால் ஒரு உசுறு அவர் கூட இல்லை. மனைவிங்கிற ஒரு உசுறு இல்லாதனால நான் அனாதையாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஒரு நேர்காணல்லையே கொடுத்துருக்கார் கண்கலங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையுள்ள ஒரு படைப்பாளியவே கலங்க வைக்கக்கூடிய ஒரு உறவு என்னென்னா அது கணவன் மனைவி உறவு தான். அதுவும் ஆண்களுக்கு மனைவிங்கிறது மறுத்தாய். இதை உணர்ந்தால் மட்டும்தான் இருக்கும் பொழுது அதை நீங்கள் போற்றி பாதுகாத்து தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லைன்னா காரணம் கண்டுபிடித்து குற்றம் கண்டுபிடித்து அவர்களை ஏதோ ஒரு வழியில் குத்தி குத்தி காயப்படுத்தி கொண்டே இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த உறவு உங்களை விட்டு ஒரு நாள் வெளியேறிவிடும். அதற்கு பிறகான உங்கள் வாழ்க்கை நரகமாவதை நீங்களே உங்கள் கண்ணால் பார்த்து கொண்டே வாழக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய 1000 உறவுகள் வரலாம். பணங்காசு உள்ளவங்களுக்கு என்ன, அது எல்லாமே விளைபொருள்களாக தான் இருக்கும்.
விளைபொருள்களாக தான் இருக்கும். தனக்கானதாக இருக்கவே இருக்காது. தன்னுடன் இருப்பதான ஒரு அற்புதமான ஒரு ஆன்மாவாக அது இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இணை துணையாக, தாயாக, எல்லாமாவும் இருக்கக்கூடிய பெண்களை, மனைவியை யார் போற்றி பாதுகாக்கிறார்களோ அவர்கள் மிக சிறப்பான வாழ்க்கையை பிற்காலத்தில் முழுமையடையக்கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். சோறு திங்கிறதோ படுத்துங்கிறதோ தேவையானதை வந்து வாங்கி வாழ்கிறது, காசு பணம் பங்களா காரு எதுவுமே கிடையாதுங்க. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் கடைசி வரைக்கும் யார் அதனுடைய பூரணத்துவத்துடன் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியானவர்கள். அவர்கள்தான் இறைவனால் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா என்பதை மறுபரிசீலனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து ஆசைகளையும் எம்பெருமான் ஈசனும் என் தாய் மாசாணியும் அருள வேண்டும் என்று வேண்டுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்க என்றைக்குமே உங்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கும். குடும்ப உறவில் தாம்பத்தியத்தில் சிறப்பாக வாழ்ந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக கணவன் மனைவியாக வாழ்வதற்கு தாய் மாசாணி உறுதுணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.